உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
Bye daddy, see you.
Shweta, இங்க வாமா. ஸ்வேதா, மீட் சமீர்.
ஹாய்.
சமீருக்கு ப்ராஜெக்ட் இங்கே அசைன் ஆயிருக்குது. சென்னையில் தான் ஆன்சைட் ப்ராஜெக்ட். ஸோ சமீர் இங்கே தான் இருக்க போறாப்ல. You know what, he is the project manager.
ம்.
ப்ராஜெக்ட் மேனேஜராக செலக்ட் ஆயிருக்கிறாங்க. ஒன் இயர் ப்ராஜெக்ட்காக சென்னை வந்திருக்கான்.
டாடி, எனக்கு காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஸ்வேதா, டிரைவிங் கிளாஸ் ஜாயின் பண்ணியா?
நோ டாடி, எனக்கு எக்ஸாம் இருக்கு. செமஸ்டர் முடிஞ்சு ஜாயின் பண்ணுறேன். Because எனக்கு டைம் இல்லை.
Okay, be careful. நீ டிரைவிங் கிளாஸ் முடிக்கிற வரைக்கும் லாங் டிரைவ் எதுவும் பண்ணக்கூடாது, ஓகே? டிரைவிங் கிளாஸ் போயிட்டு லைசன்ஸ் வாங்குற வரைக்கும் நீ கேப்லேயே போ. பக்கத்தில் போகிறதுனா மட்டும் கார் எடுத்துட்டு போ, ஓகேவா? நைட்ல no allowed.
Okay daddy.
Uncle, எனக்கு நெக்ஸ்ட் வீக் தான் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது. நான் இந்த வீக் ஃப்ரீயாக தான் இருக்கேன். நான் வேணா அவளை காலேஜில் ட்ராப் பண்ணவா?
இல்லை சமீர், உனக்கு எதுக்கு கஷ்டம்?
நோ அங்கிள், எனக்கு கஷ்டம் இல்லை. அக்கமடேஷன் பார்க்கணும்.
சமீர், இங்கவே தங்கிக்கோனா நீ கேட்க மாட்டேங்கிற. நான் லண்டன் வந்தா உங்க அப்பா அங்கதான் தங்க சொல்றான், இல்லைன்னா கோச்சுக்கிறான். நீ எங்க வீட்ல தங்கிக்கோ, ப்ராஜெக்ட் முடிச்சிருன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
நோ அங்கிள், எனக்கு கம்பெனிலே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. அக்கமடேஷன்ஸ் எல்லாமே அவங்களே அலாட் பண்ணிட்டாங்க. ஷிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்கும். Night shifts and day shifts, shifts ரொட்டேஷனில் இருக்கும். அது எனக்கு பிஜி தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் uncle.
Oh cool man, good Sameer. உனக்கு சென்னை ரிலேட்டடா என்ன டவுட்ஸ்னாலும் நீ ஸ்வேதாவை காண்டாக்ட் பண்ணலாம். நம்பர் இருக்குதுல்ல உங்ககிட்ட?
Yeah, I have.
உனக்கு சென்னை செட் ஆகுற வரைக்கும் ஸ்வேதா உனக்கு ஹெல்ப் பண்ணுவா.
Yeah, sure uncle. நான் அவளை காரில் ட்ராப் பண்ணிவிட்டு நான் போய் திங்ஸ் எல்லாம் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன். ஈவினிங் நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
Oh, thank you Sameer, thank you. You are so sweet. நீ ரொம்ப டவுன் டு எர்த்தாக இருக்கிற. என்னோட ஃப்ரெண்டு மாதிரி தான் இருக்கிற நீயும். Thank you. நீ அழைச்சிட்டு போறதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். Because அவ ரொம்ப சேஃப்டியாக இருப்பா. I feel secure also.
Yeah, sure uncle.
Okay guys, see you later.
Hi sweetie.
Shweta.
நான் ஸ்வீட்டின்னு தான் கூப்பிடுவேன். போலாமா? எனக்கு வழி காட்டுறியா?
What?
காலேஜ்க்கு. Sweetie, actually I didn't expect no, சென்னையில் ஆன்சைட் லொக்கேட் ஆகும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
You know what, எனக்கு ப்ராஜெக்ட் மேனேஜர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சென்னை அண்ட் பெங்களூர் ரெண்டு ஏரியாஸும் ரிவ்யூக்கு வந்தது தெரியுமா? பட் நான் சென்னை செலக்ட் பண்ணேன்.
உன்னை யார் இங்கே கூப்பிட்டா?
மேபி எனக்கு சென்னை போகணும்னு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனாலயோ என்னவோ I got selected. உங்கள் டாடி சொன்னாங்க, ரீசெண்டாக தான் நீ கார் வாங்கின அப்படின்னு.
ம்.
கார் டிரைவ் பண்ண ரொம்ப பிடிக்குமா? லாங் டிரைவ் போகணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
நோ, எனக்கு கார்லாம் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு டூ வீலர் தான் பிடிக்கும். நான் கேப் புக் பண்ணி தான் போவேன். எனக்கு கார்லாம் ஓட்ட பிடிக்காது. சீக்கிரமாக காலேஜ்க்கு போறியா? டைம் ஆயிடுச்சு, இன்டர்னல் வேற இருக்கு.
ஷூர். லெஃப்ட் எடுக்கவா ரைட் எடுக்கவா?
நீ தான் கூகுள் மேப் யூஸ் பண்ணுவல்ல, அதை பார்த்து அதுக்கிட்ட கேட்டு போ.
ஓகே.
உங்களுக்கு எவ்வளோ days?
Project 1 year project, project manager work assign பண்ணணும். ஒன் இயரில் எக்ஸ்டெண்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா I need to stay also.
சுத்தம், ஒரு வருஷத்துக்கு நான் மாட்டினேன்.
ஸ்வீட்டி, ஈசிஆரில் தான் எனக்கு ஆஃபீஸ்.
நீ எங்கேயாவது இரு, முதல்ல இங்கேருந்து போ.
சாட்டர்டே சண்டேஸ் ரெண்டுமே வீக் ஆஃப் தான். What about you? உனக்கு காலேஜ் எப்போ ஷெட்யூல் முடியும்?
நான் எல்லா கிளாஸும் போகிறேன். நான் டான்ஸ் கிளாஸ் போகிறேன், மியூசிக் கிளாஸ் ஜாயின் பண்ண போகிறேன். எனக்கு எப்பயுமே லீவே இல்லை. ஏற்கனவே நிறைய கிளாஸ் ஒர்க்கு அசைன்மெண்ட்டுன்னு கொள்கிறாங்க. அதில் நான் கிளாஸஸ் வேறு ஜாயின் பண்ணிட்டேனா, அதனால எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குது.
நீ ரொம்ப பாவம், ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்க, உனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்? நான் படிக்கும் போதெல்லாம் அதிகமாக எனக்கு அசைன்மெண்ட்ஸ் இருக்காது. எங்களுக்கெல்லாம் ஆன்லைனில் தான் இருக்கும். நீங்கள் ஆஃப்லைனில் பண்ணுறீங்கல்ல, ஸோ அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆன்லைன்னா உங்களுக்கு டேட்டா சப்ளிங்லாம் ஈஸியாக இருக்கும். ஆஃப்லைனில் நீங்கள் பண்ணுறீங்கல்ல, so it will be difficult I guess.
Right side போயிடு, அந்த பக்கம் ரோடு டிராஃபிக்காக இருக்கும். ஏ தீப்தி, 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 தென்மொழி பாத்தியா? அவன் 2 நாளாக காலேஜ் வரல.
அவளா? அவ பாட்டி வீட்டு போயிருக்கிறாடா. அவங்க தாத்தா இறந்துட்டாங்கன்னு போயிருக்கிறா. அவ பல்லாவரம் போயிட்டாளே.
வரம் போயிட்டாளா? மெசேஜ் பண்ணால் ரிப்ளைவே பண்ணல அவ.
நேத்து நான் பேசும்போது சொன்னாடா, அவ பல்லாவரம் போயிட்டேன், நாளைக்கு காலேஜ் வரமாட்டேன்னு சொன்னா.
சரிடி.
ஏ புஜ்ஜி, கிராஃப்ட் ஒர்க்லாம் முடிச்சிட்டியா?
கிராஃப்ட் ஒர்க்கா? அதெல்லாம் நான் ஏன் பண்ணுறேன்? என் கூட ஒருத்தன் சுற்றுறானே, அவன் செஞ்சிடுவான்.
அடி பாவி, இதுக்காகவே நீங்களும் காலேஜ் வரீங்க, அவனுங்களும் வரானுங்களாடி?
ஆமாண்டா, அப்பப்போ ஃபோனில் பேசணுங்கிறான், அப்பப்போ வெளியில் கூட்டிகிட்டு போகணுங்கிறான். அப்புறம் நம்மளுக்கு ப்ராஜெக்ட்லாம் பண்ணணும்ல, டைம் இருக்காதுல்ல. அவனுங்க அப்பப்போ கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்தாதான் நம்ம அப்பப்போ ஃபோனில் பேச முடியும். ஃபோனில் பேசி பிஸி ஆகிட்டா அப்புறம் யார் கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறது? அதனால தான் அவன்கிட்ட அப்படியே கொடுத்து விட்றது.
அப்ப அரியர்லாம் நீ இப்போ முடிக்க மாட்டே.
அரியரா? அரியர் இல்லைன்னா எனக்கெல்லாம் அட்ரஸே கிடையாது.
ஹாய்டா.
ஏய் ஸ்வேதா, யார்டி அது காரில் உன் கூட வந்தது? அழகா இருக்கிறான்டி. உன் பாய் ஃப்ரெண்டாடி?
பாய் ஃப்ரெண்டா? பாய் ஃப்ரெண்டும் இல்லை, கேர்ள் ஃப்ரெண்டும் இல்லை. அவன் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட், அவ்வளோதான்.
நான் கூட உன் பாய் ஃப்ரெண்டோன்னு நினச்சேன்டி. ஏ ரொம்ப அழகா இருக்கான்டி அவன். ஏ அவன் நம்பர் எனக்கு கொஞ்சம் கூட வாட்ஸ்அப் பண்ணுறி.
ஏ ஸ்வேதா, நீயே இப்பதான் வரியா? நீ உங்க அப்பா கூட காலேஜ் வந்துட்ட, அதனால தான் எனக்கு கால் பண்ணலையோன்னு பார்த்தேன் காலையில. நீயே இப்பதான் வந்தியா?
ஏய் யாருடி அது? பாய் ஃப்ரெண்டா? யார் அது?
பாய் ஃப்ரெண்டா? இடியட்.
யாருடி அது? எங்களுக்கு தெரியாம ஃப்ரெண்டு?
ஏய் அவன் சமீர்டா. அவன் லண்டன்லேருந்து வந்திருக்கான். அவனுக்கு ஏதோ 1 இயர் ப்ராஜெக்ட் இருக்குதா இங்கே, ஆன்சைட் ப்ராஜெக்ட்காக வந்திருக்கிறான்.
ஓ, அப்போ அவன் கூட தான் நீ கார்ல வந்தியா?
ஏய் எனக்கு அவன் வந்ததே தெரியாது. நான் கிளம்பி வந்து ராம்க்கு கால் பண்ணலான்னு பார்த்தேன். அவன் பார்த்தா மார்னிங்கே வந்திருப்பான் போல வீட்டுக்கு. டாடி சொல்கிறாங்க அவன் ப்ராஜெக்ட்காக வந்திருக்கிறான், சென்னையில் தான் ஸ்டே பண்ண போகிறான் அப்படின்னு. எனக்கு இன்னைக்கு நாளே நல்லா இல்லை. நான் கிளாஸ்க்கு போகிறேன். பாய்.
டேய் மச்சான், அப்புறம் உங்க ஆளு எப்படி இருக்கா? என்ன இன்னும் படிப்பு படிப்புன்னு தான் சொல்றாளா? உங்ககிட்ட ஏதாவது பேசுறாளா?
அப்பப்போ பேசுவோம்டா, டைம் கிடைக்கும் போது பேசுவோம். மார்னிங் கால் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. ஆஃப்டர்நூன் பண்ணி பார்க்கணும். நம்ம காலேஜில் ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொன்னா அதான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
இந்த ஜான் பையன் பாரு, இன்னைக்கு லீவ் போட்டான். அவன்கிட்ட கிளாஸ் ஒரு மாட்டிக்கிட்டு இருக்குது. நான் இப்போ கிளாஸ்க்கு போனா நான் மாட்டிப்பேன்.
டேய், இன்னையோட 2 டேஸ் ஆயிடுச்சுடா. அவ ஃபோன் ஏன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு தெரியல. உங்க அண்ணன் வந்திருக்கிறான்னு சொன்னா, பட் காலேஜ்லயாவது ஆன் பண்ணி வைக்கலாம்ல. என்னாச்சுன்னு புரியலையேடா.
ஃபோன் சார்ஜ் ஏதாவது இல்லாமல் இருந்திருக்கும்டா.
ஏய் அப்படிலாம் இருக்காதுடா. நான் அவகிட்ட சொல்லியிருக்கேன், டெய்லி அட்லீஸ்ட் உன்னோட ப்ரெசென்ட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன்டா. அட்லீஸ்ட் மெசேஜாவது எனக்கு கொடுத்துருடி டெய்லி அப்படின்னு இருக்கேன்.
என்னன்னு தெரியலையேடா. தொலைதூர காதல் எல்லாமே தூங்காத காதல் தான்டா. அதுவும் தூங்காத அமைதியா நம்மளையும் தூங்க விடாது.
பக்கத்தில் இருந்தா கூட நான் போய் பார்த்துட்டு வந்துடுவேன். வீட்டில் ஏதாவது மாட்டிக்கிட்டாலோ?
ஐயோ, மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவ?
கல்யாணம் பண்ணிட வேண்டியதுதான்டா. ஏய் மச்சான், நான் கல்யாணம் பண்ணிட்டா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுவல்லடா?
அடே டேய், என்னடா சொல்ற? கல்யாணம் என்ன அவ்வளோ விளையாட்டா என்ன உனக்கு?
பின்ன என்னடா பண்றது? அவ பாவம்டா, நான் நிறைய அவளை கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கிறேன். கல்யாணம் பண்ணி ஒரு முடிவாயிடுச்சுன்னா அவ சந்தோஷமா இருப்பாள்லடா.
ஆ, நம்ம இப்பதான் காலேஜ் படிக்கிறோம். இன்னும் நம்ம 10 ரூபா கூட பார்க்கல. ஒரு ரூபா வேணும்னா கூட நம்ம அப்பா கிட்ட தான் போய் நிற்கிறோம். கல்யாணம்லாம் பண்ணா எவ்வளோ செலவாகும் தெரியுமா? அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் என்ன பண்றது? தெரிஞ்சா பேசுற நீ.
டாடி வாங்க டாடி, பஜார் போயிட்டு வந்துடலாம்.
ஸ்வேதா, நாளைக்கு சேலரி டே, எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் சேலரி போடணும். எனக்கு ஒர்க் இருக்கு.
நாளைக்கு அழைச்சிட்டு போறேம்மா. நாளைக்கு நம்ம போயிட்டு உனக்கு காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வரோம். ஓகே?
நோ டாடி, இப்போ வாங்க. ஹாஃப் அன் ஹவர் வாங்க, நம்ம போயிட்டு வந்துடலாம். காரில் போயிட்டு வந்துடலாம்.
Geetha, I said no dear.
I'm also saying no.
சரி வெயிட் பண்ண, நான் வரேன். 1 ஹவர்ல வரேன். ஓகே?
1 ஹவரா?
Hello uncle, what's up? King busy?
Yeah Sameer, come come. கொஞ்சம் பிஸி. எப்படி இருக்கு உனக்கு? அக்கமடேஷன்லாம் செட் ஆயிடுச்சா?
Yeah uncle, set ஆயிடுச்சு. அக்கமடேஷன் செட் ஆயிடுச்சு. ஃபுட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். ஹோம் ஃபுட் மாதிரி இல்லை, but okay. Accommodation with vehicle allot பண்ணியிருக்காங்க. So I came by my vehicle only.
Yeah good Sameer. Monday தான் நீங்கள் ஆஃபீஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்போ?
Yeah, Monday தான். அங்கிள், எனக்கு கொஞ்சம் க்ளோத்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும். அதெல்லாம் எங்கே நல்லாயிருக்கும்?
பர்ச்சேசிங் பண்ணணுமா? அந்த பஞ்சாயத்து தான் ஓடிட்டு இருக்குது. ஸ்வேதாக்கு வேற காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்கணுமா, என்னை கூப்பிட்டுட்டே இருக்கிறா. எனக்கு நாளைக்கு சேலரி டே, எல்லாருக்கும் நான் சேலரிஸ் போடணும். நான் ஒர்க் ஷீட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். 1 ஹவர் வெயிட் பண்ணிடினா கேட்க மாட்டேங்கிறா, குழந்தைத்தனமா இருக்கிறா.
<laughs> ஆமாம். ஸ்வேதா, என் கூட வரியா? எனக்கு பஜார் தெரியாது, எனக்கு கொஞ்சம் பஜார் காட்டி விடுறியா?
ஆ.
ஸ்வேதா, சமீருக்கும் எந்த ஷாப் பெஸ்டா இருக்குன்னு தெரியாது. ஸோ அவனுக்கு கொஞ்சம் கைட் பண்ணுமா?
அப்பா, அவன் கூகுளில் சர்ச் பண்ணால் கிடைக்கும்.
கூகுளில் கிடைக்கும். பெஸ்ட்டான க்ளோத்ஸ் எங்கே கிடைக்கும்னு கூகுள் சொல்லாதுல்ல?
So
Let's go. Oh.
Subscriber is currently switched off. Please try after some time. इस समय उप।